ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இது மற்றும் ஒரு கிரீக் மைத்தாலஜியோட ஒரு எபிசோடு. இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராசை பெருநஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒன் ஆஃப் the example. நான் ரொம்ப நாள் முன்னாடி கேட்ட ஒரு கதை அது. சரி, ஜஸ்ட் இப்போது ஷேர் பண்ணலான்னு சொல்கிறது தான். ஒரு அரசன், அவனுக்கு வந்துட்டு பசி எடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதையும் தாண்டி அதுக்கு மேலே சாப்பிட்றான். கடைசியில் அப்படி சாப்பிட்ற அந்த அரசன் வந்துட்டு அவனுடைய ராஜ்யம் என்னாச்சு, அவனோட பொண்ணுக்கே வந்துட்டு எப்பேற்பட்ட துரோகத்தை அவன் பண்ணான், கடைசியில் அவனுக்கு என்னாச்சு அப்படின்றது தான் இந்த ஒரு ஷார்ட் ஃபேண்டசி சொல்ல முடியாது, greek mythology ஒரு ஸ்டோரி தான். ஸோ இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிங் பேர் வந்து எரிசிக்தன். ஸோ அந்த எரிசிக்தன் கிங்குக்கும் தெசலே அப்படின்றதான் அந்த ஒரு ராஜ்யம். அப்புறம் அவங்களோட பொண்ணு பேர் மெஸ்த்ரா. ஸோ இந்த மூணு பேர் வச்சு தான் அந்த கதை. ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெசலே அப்படின்ற ஒரு ராஜ்யத்தை எரிசிக்தன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிங் வந்துட்டு ஆட்சி பண்ணிருக்க அப்படி. ஸோ இந்த ராஜா எந்த மாதிரி ராஜானா, ஒரு மாதிரி இந்த படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, சோ கால்டு அந்த டிப்பிக்கல் ஒரு காமெடி கலந்த வில்லன் தரமான ஒரு வில்லன்லாம் இருப்பாங்க, ஒரு ராஜாலாம் இருப்பாங்கல்ல, அதாவது ஒன்றத்துக்கும் பண்ண மாட்டானுங்க, சும்மா ஆர்டரை மட்டும் போட்டு பந்தா காட்டிட்டு. ஸோ அந்த மாதிரியான ராஜா தான் வந்து நம்ம எரிசிக்தன். இப்போ ஏற்பட்ட ஒரு ராஜாவுக்கு நல்லா அழகான ஒரு மெஸ்த்ரான்னு சொல்லப்படுற ஒரு பிரின்சஸ் இருக்கிறாங்க, ஒரு குழந்தை இருக்கிறாங்க அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ராஜ்யமே ஒரு மாதிரி வந்துட்டு பெருசாக இந்த அரசரோட அந்த ஆட்சியெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் இந்த எரிசித்தன் இருக்கான் பார்த்தீங்களா, எரிசித்தன் இந்த பேரை கேட்டால் எனக்கு அந்த சேதுவா பிதாபவன் படத்தில் சித்தன் சொல்லுவாங்க விக்ரம். ஸோ அந்த பேர் ஞாபகம். சரி, ஓகே, எனியோ சித்தன், எரிசித்தன். எரிசித்தன் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த லெவலில் எப்பேற்பட்ட ஒரு ராஜா அப்படின்னா, எல்லாரும் தன்னை தான் வணங்கணும், தான் தான் கடவுள், என்ன சொல்கிறது, இந்த பூட்டகே சர்வன்னு சொல்லுவாங்கல்ல, நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எரிசித்தன் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு டைப், கடவுளை வந்து வேண்டவே மாட்டா, அப்படி ரொம்ப தான் தான் பெருசுன்ற ஒரு அகங்காரம் கொண்ட ஒரு அரசன். ஸோ அப்படி இருக்கும்போது எரிசித்தன் ஒரு நாள் என்ன பிளான் பண்ணுறா அப்படின்னா, தனக்குன்னு ஒரு பயங்கரமான ஒரு மாளிகை மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு கடவுளோட கோயில் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு பேலஸ் ஒன்று கட்டணும். ஸோ அதுக்கு வந்துட்டு ரொம்ப ரேரஸ்டான எங்கேயுமே கிடைக்காத அந்த பொருட்கள்லாம் கொண்டு வந்து செம்மையாக அலங்காரம் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்த நமக்காக கட்டணும்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மீன்வெயில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெஸ்தா இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு. ஸோ அவங்களும் வந்து ஒரு மாதிரி அந்த அவங்க தான் ஆக்சுவலாக வந்துட்டு அந்த ராஜ்யத்தை கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி அவங்க தான் வந்து போவாங்க, இந்த உலா போவாங்க, மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஒர்க்கே பேசிக்காக அவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாம் ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இவனுக்கு வந்துட்டு அந்த எரிசித்தனுக்கு வந்துட்டு ஒரு அந்த உள்ள பில்லர் சேர்க்கறதுக்கு, உள்ள டெக்கரேஷன் பண்ணுறதுக்குலாம் வந்துட்டு இன்னும் ஏதாவது பயங்கரமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கும்போது, காடஸ் டெமிட்டர் டெமிட்டர் நம்ம நிறைய தடவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம கதைகளை நிறைய தடவை வந்திருப்பாங்க. அவங்க யாருன்னா வந்து goddess of food and agriculture. So அவங்களுடைய சேக்ரடான, அதாவது ஒரு புனிதமான ஒரு காடு மாதிரி ஒரு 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 இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம ஏன் போயிட்டு அங்கே இருக்கிற மரங்களை கொண்டாந்து உள்ளே நம்ம இன்டீரியர்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சித்தனுக்கு ஒரு அறிவு வந்துட்டு உதிச்சிருக்கு. எப்பேற்பட்ட அறிவுன்னு பாருங்களேன். ஸோ பேசிக்காக கடவுளோட ஒரு இடமா கருதப்படுற அந்த இடத்துல போயிட்டு பேசிக்காக ஒரு கோயில் கூட வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ரொம்ப புனிதமான இடம். அங்கே இருக்கிற மரங்கள் அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் வெட்டி கொண்டாந்து தான் இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அகங்காரம் பிடிச்ச ஒரு டாங்கி. ஸோ என்ன பண்ணுறான்னா, சரி ஓகே வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு சித்தன் அவனுடைய ஆட்கள்லாம் கூட்டிகிட்டு அந்த காட்டுக்கு போகிறான். அந்த சேக்ரடான அந்த ஒரு காட்டுக்கு உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு இந்த அவதார் படத்தில் அந்த பண்டோராவில் ஒரு பெரிய மரம் இருக்குது பார்த்தீங்களா, சேக்ரட் ட்ரீ, அப்படி புனிதமான ட்ரீன்லாம் அந்த கும்பிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த காட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு ஓக், ஒரு சவுக்கு மரம், ஒரு ட்ரீ பயங்கர பெருசாக இருக்குது. ஸோ எடுத்தோடனே தலைவன் என்ன பண்ணுறான்னா போயிட்டு அதை தான் அட்டாக் பண்ணுறான். அட்டாக் பண்ணோடனே அந்த மரத்துலேருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. அந்த மரத்தில் குடியிருந்த நிம்பு, அதாவது வந்து ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மரத்தில் குடியிருந்த அந்த ஏஞ்சலுக்கு பார்த்தீங்கன்னா வலி அவ்வளோ வலிக்குது. ரொம்ப கதறாங்க. அவனா இவன் கேட்குற மாதிரி கிடையாது. இவன் ஃபுல்லாக போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி அந்த மரத்தையே வெட்டி சாய்ச்சிட்றான். சாய்ச்சதுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷம், சூப்பர், நான் வந்து பெரிய ஏதோ இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அதோட மட்டும் நிப்பாட்டாமல் அந்த காடுகளில் இருந்த மோஸ்ட் ஆஃப் the மரத்தை, முக்கியமான அந்த ரொம்ப ஸ்பிரிச்சுவலான மரங்களாக கருதப்படுற நிறையா மரத்தை தலையன் வெட்டியே சாய்ச்சிட்றான். சாய்ச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அவன் பேலஸ்க்கு போகிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காடஸ் டெமிட்டருக்கு பயங்கரமான கோவம். யாரா அவன், ஒரு மனுஷன் வந்துட்டு இவ்வளோ ஒரு சேக்கரான இடத்த நான் உருவாக்கி வச்சிருக்கேன், அங்கே வந்து மரத்துக்கு கரத்தெல்லாம் வெட்டிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமான கோவம் அடைஞ்சிடுறாங்க. ஸோ கோவம் அடைஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா, மவுண்டெயின் ஏஞ்சல், அந்த ஒவ்வொருக்கும் ஒரு ஏஞ்சல் இருப்பாங்க, அந்த மாதிரி வந்துட்டு மலைகளுக்கான ஒரு ஏஞ்சல், ஒரு கடவுள்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அவங்கள கூப்பிட்டு இவனை வந்துட்டு சும்மா விடக்கூடாது, இவனுக்கு நம்ம ஒரு பயங்கரமான லெசன் ஒன்று நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது யார் அந்த அவரு அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ இந்த மவுண்டைன் ஏஞ்சல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டிராகன் சேரியட், அந்த நம்ம குதிரை சேரியட்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அந்த மாதிரி வந்து டிராகன் சேரியட் அந்த வண்டியில் வந்துட்டு அந்த அவர் மிஸ்ஸஸ் அவரை வந்துட்டு நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. மீன்வைல் இப்போ பூலோகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தன் அந்த மாளிகையெல்லாம் கட்டிடுற அப்படி ரொம்ப பயங்கரமாக வாழ்ந்துடுற அப்படி அந்த இதெல்லாம் மக்கள்லாம் பயங்கரமாக இது ஐயோ இவன் ரொம்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணிட்டானே இவன், இவனால் நம்மளும் நாசமாக போகிறோம்னு சொல்லிட்டு மக்களும் அந்த பக்கம் கும்பிட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் மெஸ்த்ராக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப சோகம், என்னப்பா லூசாப்பா நீ போயிட்டு ஏன்ப்பா இதெல்லாம் நீ பண்ணுவியான்னு சொல்லிட்டு அவங்களும் இது பண்ண அதெல்லாம் எதுவுமே கேட்க முடியாது, நான் தான் ஏன் பெருசு, நான் தான் மாசு, நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு நம்ம சித்தன் வந்து அந்த புதுசாக கட்டினா அந்த மாளிகையில் உட்காந்து ஜாலியாக ஒய்யாரமாக வந்து தூங்கிட்டு இருக்கு அப்படி. ஸோ மக்கள் எல்லாரும் டெஃபினட்டாக ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போது அப்படியே அங்கே போனோன்னே இவங்க அந்த மவுண்டைன் ஏஞ்சல் போனாங்க இல்லையா, அவங்க போயிட்டு அந்த மிஸ் அவங்கள மீட் பண்ணுறாங்க. அந்த மிஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடஸ் ஆஃப் ஹங்க்ரி ஃபெமைன், அதோட காடஸ். இவங்க அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் டெமிட்ருக்கு. ஸோ அவங்கள போய் பார்த்ததும் வந்துட்டு இந்த மாதிரி சோ அண்ட் சோ இந்த மாதிரிலாம் ஒருத்தன் பண்ணிட்டான், அவனுக்கு நீங்கள் வந்து தக்க பாடத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக அவங்க வராங்க. யார்? Goddess of hunger. அவங்க வந்து நம்மளோட சித்தன் தூங்கிட்டு இருக்கான். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவன் காதில் வந்து ஏதோ ஒன்று ஓன்னு ஏதோ ஓதி விட்டுறாங்க, ஒரு மந்திரம் மாட்டை. ஸோ மந்திரம் ஓதுனோடனே நம்ம சித்தனுக்கு என்ன ஆகுதுன்னா, கனவுலேயே வந்துட்டு ஏதோ ராஜ விருந்தில் இருக்கிற மாதிரி வந்துட்டு அவ்வளோ அப்படியே சாப்பிட்ற மாதிரிலாம் வந்து கனவு வருது. அண்ட் அப்படியே கட் பண்ணால் பார்த்தீங்களா, அடுத்த நாள்லேருந்து அந்த ராஜ்யத்திலே தெசலியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராஜ்யத்திலே ஃபெமைன், அதாவது அந்த பஞ்சம் பயங்கரமாக தலை வச்சு ஆட ஆரம்பிச்சிருது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு புல்லு புண்ணு கூட முளைக்கல, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய இதாக வர ஆரம்பிச்சிது. மக்கள் எல்லாரும் எப்பா நான் சொன்னேன் பார்த்தியா, இவனால தான் நம்ம சாவ போகிறோம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டான் பாரு, கடவுளோட சாபத்துக்கு ஆளாயிட்டுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இந்த பக்கம் பேலஸில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலைல விடிஞ்சோடனே நம்ம சித்தனுக்கு பசி பயங்கரமாக எடுக்குது, சாப்பிட்டே இருக்கா. அப்படி என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அளவு மாதிரி சாப்பிட்றா. அப்படி அப்போ என்ன சாப்பாடு இருந்துச்சுன்னு தெரியல, பட் நம்ம இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டே இருக்காரு. சோறு சாப்பிட்றாரு, அடுத்து அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு சாப்பிட்டே இருக்கா. அப்படி யாருக்கும் ஒன்றுமே புரியல, என்ன இந்த ஆள் இந்த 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 அடி அடிக்கிறானே, என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இவங்க மெஸ்திரா வந்து பார்க்குறாங்க, எப்பா டாடி என்ன உனக்கு என்னாச்சு, என்ன சாப்பிட்டே இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னா அவன் சாப்பிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட நாள் கணக்காவது வாரக்கணக்காவது மாத கணக்காவது சாப்பிட்டே இருக்கிறான் அந்த ஆள். அப்போ தான் புரிய வருது ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா, நம்ம ஹங்கர் வந்து காதில் ஏதோ ஊதுனாங்கல்ல, அவங்க என்ன ஊதுனாங்கன்னா ஒரு சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. உனக்கு என்ன அதிகமாக வேணும், அதிகமாக ஆசைப்படுற, உனக்கு தான் எல்லாம் வேணும் அப்படின்ற ஒரு கர்வம் இருக்குல்ல, உனக்கு கொடுக்குறேன்டா அறிவிட்டுன்னு சொல்லிட்டு அந்த இவனுக்கு அந்த செத்தனுக்கு வந்து நீ வந்துட்டு உனக்கு பசிச்சுக்கிட்டே இருக்கும் இனிமேல், உனக்கு தான் வேணும்ல, நீ நிறையா சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே இரு, எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதை வந்து போட்டு போயிடுறாங்க, ஒரு சாபம் மாதிரி. அதனால தான் நம்ம சித்தன் வந்து தின்னுட்டே இருக்கா அப்படி ஃபுல்லாகவே. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஆல்ரெடி பஞ்சம் இல்லைங்களா, அந்த இதுலேயே ஆல்ரெடி ஊர்லேயே சாப்பாடு இல்லை, மொத்த சாப்பாடும் வந்துட்டு அங்கேருந்து அரசவைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஃபைனலாக வந்துட்டு அந்த வர சாப்பாடும் கட் ஆயிருது. ஸோ இப்போ சாப்பாடுக்கு என்ன போவான், இவனால பயங்கரமாக பசிக்குதே. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அப்பன் எந்த வேலையை பண்ணக்கூடாதோ அந்த வேலையை பண்ணுறான். தான் பொண்ணை வந்துட்டு அதாவது வித்துறான் அப்படி, இந்தாங்க இது என்னமோ நீங்கள் பண்ணிக்கிங்க, இவ்வளோ வச்சு எனக்கு வந்துட்டு இவ தான் அந்த பிரின்சஸ் இந்த ராஜ்யத்தோட, நீங்கள் எனக்கு காசு கொடுத்துருங்க, இல்லை சோறாக கொடுத்துருங்க பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கொடுத்து திருப்பியும் சோறை வாங்கி திங்க ஆரம்பிச்சிருக்கான் அந்த அசிங்கம் முடிச்ச சித்தன். ஸோ சாப்பிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு என்ன ஆயிருக்கு, இவங்க நம்ம மெஸ்திரா வந்துட்டு கஞ்சுறாங்க, கதறாங்க, எப்பா ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுற, தயவுசெய்து விட்டுருப்பான்னு சொன்னால் அவன் கேட்குற மாதிரியே இல்லை. ஃபைனலி மெஸ்த்ரா வந்துட்டு அந்த யார் காசு கொடுத்து வாங்கினாங்களோ அவங்க வந்துட்டு கப்பலில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் மிஸ்த்ரா வந்து ஃபைனலி பொறுத்தது போதும், நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காட், அதாவது கடவுளோட கடவுள்ன்ற பாருங்க, கடலோடைய கடவுளான பொசைடன் அவரை வந்துட்டு கும்பிடுறாங்க. கும்பிட்டோன்னா பொசைடன் வரா அப்படி. இதில் என்ன கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொசைடன் ஆல்ரெடி வந்து நம்ம மெஸ்த்ராவுக்கு கடமைப்பட்டிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஒரு டைம் என்ன ஆயிருக்கு, மெஸ்த்ரா அந்த மாதிரி கடல் சைடாக போகும்போது பொசைடன் வந்துட்டு மெஸ்த்ராவோட அழகுல மயங்கி மெஸ்த்ரா கூப்பிட்டு போயிட்டு அவர் ஏதோ சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ அதனால வந்துட்டு கடமைப்பட்டிருக்கிற பொசைடன் மெஸ்த்ரா கூப்பிட்டு என்ன என்ன புள்ள கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னா, மெஸ்த்ரா சொல்கிறாங்க, இந்த பாரு ஆல்ரெடி வந்து நீ எனக்கு கடமைப்பட்டிருக்க, என்ன பண்ணியோ தெரியாது, எனக்கு வந்துட்டு இந்த பிரச்சனைலாம் வெளியே வரணும், நீ எனக்கு ஏதாவது வந்துட்டு ஒன்று பார்த்து பண்ணு அப்படின்னு சொன்னால் பொசைடன் வந்து மெஸ்த்ராவுக்கு ஒரு பவர் கொடுக்குறாரு. என்ன பவர்னா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ இருந்து இந்த நிமிஷத்துலேருந்து எதுவாக வேணால் உருமாறிக்கலாம், உனக்கு எதுவாக மாறணும்னு தோணுதோ நீ அதுவாக வந்து நீ உருமாறிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் கொடுத்துட்டு பொசைடன் போயிடுறாரு.
மேஸ்திராக்கு ஹாப்பி, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களோட கெட்டப்ல இருந்து ஒரு ஃபிஷர்மேன் கெட்டப்புக்கு மாறிடுறாங்க. மாறினதுக்கப்புறம் அந்த கப்பலில் கடத்திட்டு போனாங்களே, கடத்திலாம் போல ஆப்வியஸாக கூப்பிட்டு போனாங்களே, அவங்களுக்குலாம் தெரியலல்ல, ஏன்னா அவங்க தான் உருவம் மாறி இருக்கிறாங்களே, ஸோ யாருன்னே தெரியல. ஸோ அவங்கள்ட்ட இருந்து அசால்ட்டாக தப்பிச்சு ஒரு பறவையாக பறந்து வேறு பக்கம் போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் திருப்பியும் புத்திர பாசம், அது தந்தை பாசம் அது வந்துட்டு எட்டி பார்க்குது. சரி என்ன பண்ணுறது, பெத்து உணர்ந்துட்டான், டேடி அங்கே உட்காந்துருக்கான், பசிக்குது பசிக்குதுன்னு, சரி அவனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் அந்த அவங்களோட ராஜ்யத்துக்கே போகிறாங்க, தாசலிக்கே போகிறாங்க. போய் பார்த்தா உடம்பெல்லாம் மெலிஞ்சு ஐ போடம் விக்ரம் அவர் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி உட்காந்துட்டு அப்படி நம்ம சித்தன் பிதாமகன் டு பை மாறியாச்சு. ஸோ அப்படி இருக்கிற சித்தனை பார்த்து இவங்களும் மனசு கேட்கல, என்னப்பா நீ தின்னுக்கிட்டே இருக்க, சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு சரி அவங்கள போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரிப்பா எனக்கு இந்த மாதிரி பவர்லாம் கிடச்சிருக்கு, நம்ம ஏதாவது பண்ணலாம், நீ இந்த மாதிரி விட்டுரு, ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னோடனே சித்தன் அப்போது சும்மா இருக்காமல், ஓ உனக்கு பவர் கிடச்சிருக்கா, வா உனக்கு இன்னும் நான் ரேட்டுக்கு விட்றேன்னு சொல்லிட்டு திருப்பியும் மெஸ்த்ராவை பிடிச்சி வெளில ரேட்டுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு கூறு போட்டு விற்று, ஸோ அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்படி திருப்பியும் பைத்தியம் முடிச்சு போச்சு. மெஸ்த்ராக்கு வேறு வழியே இல்லை, என்ன இது இருந்தாலும் இவ்வளோ மோசமாக இருக்கானே. ஃபைனலாக வந்து சரி நம்ம ஏதாவது பண்ணி இங்கேருந்து போயிடலாமா அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு நாள் மிஸ்த்ரா வந்துட்டு வெளியே போயிட்டு வரும்போது உள்ளே வந்து சித்தன் அப்படியே மூச்சு பேச்சிடாமல் படுத்து கிடந்திருக்கு. அப்படி எரிசிக்தன். அப்புறம் பக்கத்தில் போய் பார்க்கும்போது சித்தனுடைய அந்த லிம்ஸ் கை இருக்குது பார்த்தீங்களா, கையே வந்துட்டு இல்லை. என்னாச்சுன்னா பசிச்சு பசிச்சு சாப்பிட எதுவுமே இல்லாமல் தான் சொந்த உடலையே சாப்பிட்டு மண்டைய போட்டான் சித்தன். ஸோ இதுக்கப்புறம் மிஸ்த்ரா வந்துட்டு சரி என்ன பண்ணுறது அப்படின்னு செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரீயாக ஒரு பறவையாக உருமாறி அப்படியே மேலே பறந்து போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து கதையோட எண்டு. அதுக்கப்புறம் மிஸ்த்ரா அவங்க பார்க்கல, அவங்க போக்கில் ரொம்ப ஜாலியாக வந்துட்டு லைஃப் கழிச்சாங்க. So the moral of the story என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதாவது தான் தான் எல்லாம், நான் தான் மாசு, நான் தான் கெத்து, நான் தான் கடவுள், அப்புறம் எனக்கு மேலெலாம் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு மனப்பான்மை கொண்ட சில நபருக்கெல்லாம் வந்துட்டு கடைசியில் தாங்கையாலே தனக்கு சாவு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தானே தனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபைனலாக அவன் உடம்ப சாப்பிட்டு அவன் பசியை வந்து அவனால் தீர்க்க முடியல. ஸோ அதனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்கன்றதான் வந்துட்டு இந்த ஒரு கிரீக் மித்தாலஜியோட ஒரு தாத்பரியம் அப்படின்னு சொல்லலாம். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.